அனைவருக்கும் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த திருக்குறளுக்கு இணங்க 4ஆம் வகுப்பிலேயே 1330 குறட்பாக்களையும் மனனம் செய்து அன்றைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் பாராட்டு பெற்றவர். தன் வாழ்நாள் முழுவதும் மாணவர்களுக்கு திருக்குறளின் உயர்வை உணர்த்துவதற்காக இதுவரையில் 618 பள்ளிகளுக்கு சென்று அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் திருக்குறள் புத்தகங்களை இலவசமாக கொடுத்து ஏசியா புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இடம்பெற்றவர் குப்பா குறள்மகன் அவர்கள். இந்திய பாராளுமன்றத்தில் திருக்குறள் செல்வர் பட்டம் பெற்றவர். திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறையில் இளங்கலை 2ஆம் ஆண்டு பயிலும் மாணவன் ப குறள்மகன் அவர்கள் நம்முடன் இணைகிறார். அவரை நேர்காணல் செய்வதற்கு ஆய்வியல் நிறைஞர் பட்ட மாணவி சு உமாராணி அவர்கள் இணைந்துள்ளார். நேர்காணல் இதோ உங்கள் முன்.
வணக்கம் குறள்மகன்.
வணக்கம்.
என்னுடைய முதல் வினா, ஒழுக்கத்தை தர அறத்துப்பாலில் மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வந்து அறத்துப்பாலில் வந்து மிக முக்கியமான அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறையுடைமை. அது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் வந்து அது. ஏன்னா இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் நடக்கிறத வந்து தவிர்க்கணும் அப்படின்னா வந்து அவங்க வந்து அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்தாலே அது வந்து என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த பிரச்சனை எதுக்கு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடச்சிருக்கு. இந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கு காரணம் வந்து அமைதி தான். ஏன் அப்படின்னா மகாத்மா காந்தி அவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து 16 வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய தவறுகள் செஞ்சுருக்காங்க. அந்த தவறெல்லாம் வந்து ஒரு 16 வயசுல உணர்றாங்க, நம்ம நிறைய தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப. அவங்க அப்பா வந்து அந்த நேரத்தில் வந்து முடியாமல் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க போயிட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. காந்தி அவர்கள் லெட்டர் எழுதுறாங்க, இதுக்கு நான் தப்பு பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் நான் இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. லெட்டர் எழுதிட்டு அவங்க அப்பா பக்கத்தில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா எழுந்திரிச்சு இந்த மாதிரி காந்தியை பார்க்குறாங்க. காந்தியை பார்த்துட்டு அந்த லெட்டரை பார்த்துட்டு அந்த லெட்டரை எடுத்து படிக்கிறாங்க. படித்து பார்த்தப்ப அதில் வந்து இது மாதிரி போட்டிருக்காங்க, இது மாதிரி நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. அதை நல்லா படிச்சுட்டு அந்த லெட்டரை பார்த்துட்டு காந்தியை ஒரு நிமிஷம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த லெட்டரை அப்படியே கிழிச்சி போட்டுட்டு திரும்பி படுத்துடுறாங்க. அப்போ தான் வந்து காந்தி வந்து உணர்றாரு. என்னென்னா, அவர் நம்மளை திட்டியிருந்தா கூட நான் வந்து அதை இந்த பிரச்சனையை வந்து கொடுத்துட்டு நான் அடுத்ததுக்கு வந்திருப்பேன், அடுத்த கட்டத்துக்கு வந்திருப்பேன். ஆனால் அவங்க அமைதியாக இருந்தது என் மனசுல குத்திக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து அமைதியோட வலிமையை வந்து அவங்க வந்து உணர்ந்தாங்க. அதனால தான் வந்து போராடும்போது எல்லோரும் வந்து வாங்க நம்ம வந்து போராடி தான் வாங்கணும்னு சொல்கிறப்ப நம்ம அமைதியாக போராடணும்னு சொல்லிட்டு இந்த அதை வந்து ஆங்கிலேயனே வந்து அதிர்ந்து பார்த்தான். என்ன ஒரு என்ன பண்ணாலுமே அமைதியாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தனிமையாக பார்த்தான். காந்தியை மட்டும் ஒரு தனிமையாக பார்த்தான். அதுக்கு காரணம் வந்து ஒரு அமைதியாக இருந்தது காரணம். அதனால தான் வந்து நான் வந்து பொறையுடைமையை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன்.
அந்த காலத்தில் பிரிவினை அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த பிரிவினையை பற்றி வள்ளுவர் ஏதாவது கருத்துக்கள் கூறியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. இப்போ 98வது அதிகாரத்தில் 2வது குறளாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற குறள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கும்போது வந்து எல்லாருமே சமம்தான். அதனால் வந்து யாருமே வந்து ஜாதி, இனம், மொழி எதையுமே வந்து பிரிவினை பார்க்காதீங்க அப்படியே தான் அதோட அர்த்தம். இப்போ யாருமே பிறக்கும்போது தங்க சட்டையோட பிறக்க போகிறதில்ல, தகர சட்டையோட பிறக்க போகிறதில்ல, எல்லாருமே சாதாரணமாக தான் பிறக்க போகிறாங்க. அது வந்து இன்னொன்று என்னன்னா, அது வந்து தொழில் மூலமாக பிரிக்கலாம் அவங்களோட வேறுபாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து தொழில் வந்து ஒரு கீழ்மட்ட தொழிலோ மேல்மட்ட தொழிலோ கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா ஆப்ரஹாம் லிங்கனை வந்து நிறைய பேருக்கு தெரியும், முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா வந்து ஒரு செருப்பு தைக்கிற சாதாரண வீட்டுக்காரங்க தான். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் சொல்கிறாரு, உங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து செருப்பு தைச்சவர் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி கிண்டலாக மாதிரி சொல்கிறாரு. நான் வந்து அதை கேட்டோன்னே நம்மளாம் வந்து சாதாரணமாக வந்து என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறது வந்து கோவப்பட்டிருப்போம். ஆனால் அவர் எதுவுமே செய்யலை. அவர் என்னன்னா, இப்போ என்ன நீங்கள் உங்கள் செப்பல்லாம் கொடுங்க, நான் தச்சு தரேன், எனக்கு அந்த தொழில் செய்யும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் என்னன்னா, தொழில் வந்து மேல்மட்ட தொழிலோ இல்லை கீழ்மட்ட தொழிலோ ஒன்றும் எதுவுமே கிடையாது, எல்லாருமே ஒரு சமமான தொழில் தான்.
பொருளாதார ரீதியாக நம்ம இப்போ வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய ஒரு திருக்குறளாக நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ஒன்றுன்னு இல்லை, வந்து நிறைய குறள் இருக்குது திருக்குறள். அந்த வந்து பொருளாதாரத்துக்கு வந்து பல குறள் எழுதியிருக்காங்க. அதாவது 76 அதிகாரம் ஃபுல்லாகவே அந்த அதிகாரம் தான் வரும். பொருள் செயல் வகை, இல்லாரை எல்லாரும் வெல்லுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இந்த குறள் சொல்லும்போது உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இல்லாதவங்களை வந்து எப்போயுமே இந்த உலகம் வந்து ஒரு தாழ்மையாக தான் பார்க்கும். பணம் இருக்கிறவங்கள வந்து ஒரு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அவங்க கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் இதெல்லாம் அவங்கள்ட்ட பணம் இருந்தால் அவங்களுக்கு ஒரு பலம், அதான் வந்து இது. அதே மாதிரி நம்ம செலவு செய்யும்போது அதை வந்து பார்த்து செலவு செய்யணும். ஆற்றின் அளவிருந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி அப்படின்னு வந்து நம்ம இருக்கிறத வந்து நம்மள்கிட்ட இருக்கிறதுலேருந்து எந்த அளவு பர்சன்டேஜ் கொடுக்கணுமோ அந்த அளவு தான் நம்ம கொடுக்கணும். நம்ம அதிகமாக கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. அது மாதிரி ஆகார அளவிட்டு தாயினும் கேடில்லை போகார அகலா கடை. அந்த குறளுக்கு என்ன விளக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வாக்கியா ஓடுன்னு வச்சுங்களேன். அந்த வாக்கியா ஓடும்போது அது வந்து வந்து இப்படி குறுகிட்டுனா நமக்கு வந்து அந்த செலவுலேருந்து வரவுலேருந்து செலவு குறுகணும். ஆனால் வரவுலேருந்து செலவு அதிகமாயிட்டுனா, அதாவது வாக்கியம் அதிகமாக திறந்து விட்டுட்டாங்கன்னா எல்லா தண்ணியும் போயிடும், வாய்க்கால் தண்ணி இருக்காது. அதை தான் வந்து நீங்கள் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கணும்னு வச்சுங்களேன், 100 ரூபாயில வந்து நீங்கள் 98 ரூபாயோ 90 ரூபாயோ செலவு பண்ணணும். பாக்கி நீங்கள் 10 ரூபாய் செலவு மிச்சம் பண்ணிக்கணும். அதே நீங்கள் 110 ரூபா செலவு பண்ணிட்டு கடன் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பொருளாதாரங்கிறது வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
திருக்குறள் மூலமாக இவ்வளோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சிருக்கேன். எதிர்காலத்தில் இந்த திருக்குறள் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
என்னோடய நோக்கம் வந்து எங்கெல்லாம் தமிழ் பள்ளிகள் இருக்கின்றதோ, தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள்லாம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் போகணும். அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு வந்து திருக்குறள் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் திருக்குறள் பற்றின கருத்துக்களை சொல்லிவிட்டு அவங்க எல்லாருக்குமே இலவசமாக திருக்குறள் புத்தகம் கொடுக்கணும். அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பள்ளிகளில் வந்து மரக்கன்றுகள் நடணும். இதுதான் என்னோடய நோக்கமாக இருக்குன்னு வச்சுருக்கேன்.